சரி, எப்போது வர வேண்டும்?
தலைநகரத்தில் உள்ள எல்லா முக்கிய தளபதிகளையும் அமைச்சர்களையும் அழைத்திருக்கிறேன். அவர்களுக்காக விருந்து வைத்திருக்கிறேன்.
விக்ரமா, என் முன்னிலையில் விருந்து உண்ணுவது அவர்களுக்கு சற்று சங்கடமாக இருக்கும். ஆகையால் அவர்கள் எல்லோரும் வந்துவிட்டு போன பிறகு கடைசியாக என்னை கூப்பிடு, வருகிறேன்
என்று கூறி அவனை அனுப்பினார் இம்மாடி தேவராயர். உண்மையில் விக்கிரமன் விருந்து எதுவும் தயார் செய்யவில்லை. யமனுக்கு விருந்து படைக்கத்தான் ஏற்பாடு செய்திருந்தான். அன்று ஊரிலுள்ள வாத்தியக்காரர்கள் அனைவரையும் தன் மாளிகைக்கு வரவழைத்து வைத்துக் கொண்டான். தாரையும் தப்பும் மேளமும் கொம்பும் எக்காளமும் ஒரே சமயத்தில் சத்தம் போட்டு பேரிரைச்சலை எழுப்பும்படி சொல்லியிருந்தான். எல்லா பிரமுகர்களும் அவனுடைய அரண்மனையின் முன்புறமுள்ள மண்டபத்தில் அமர்ந்திருந்தார்கள். சரியாசனத்தில் அமர்ந்து சமமாக விருந்து உண்பதென்பது அந்த நாளில், ஏன் என் நாளில் கூட கௌரவ குறைவான காரியம். ஒவ்வொருவரையும் தனித்தனியே உள்ளே அழைத்து போய் தனித்தனியே விருந்து படைத்து அனுப்புவதுதான் சம்பிரதாயம். அதன்படி கூடியிருந்தவர்களை ஒருவர் பின் ஒருவராக அழைத்தான் விக்கிரமன். எந்த சந்தேகமும் கொள்ளாமல் ஒவ்வொருவராக எழுந்து அரண்மனைக்குள் சென்றார்கள். விருந்து மண்டபத்துக்குள் தனியாக நுழையும் ஒவ்வொருவரையும் மறைவாக ஒளிந்திருந்த விக்கிரமனின் காவலர்கள் வாளினால் ஒரே வெட்டாக வெட்டி வீழ்த்தினார்கள். இப்படி காலையில் ஆரம்பித்த விருந்து மாலை வரை நீடித்தது. 100க்கும் மேற்பட்டவர்கள் சதிகாரத்தனமாக வெட்டி வீழ்த்தப்பட்டு இறந்து போனார்கள். இனி சக்கரவர்த்தி தான் பாக்கி. விக்கிரமன் தேவராயரின் அரண்மனைக்கு வந்து சேர்ந்தான். காவலுக்கு அங்கிருந்த எல்லா ஆட்களிடமும்,
உங்களுக்கு என் மாளிகையில் விருந்து காத்திருக்கிறது, சீக்கிரம் போங்கள், நேரமாகிறது.
சக்கரவர்த்தியின் சொந்த மருமகனே சொல்லும் போது யாருக்குத்தான் சந்தேகம் வரும்? தயங்கிய ஒன்றிரு பேரிடமும்,
நான் தான் இருக்கின்றேனே, சக்கரவர்த்தியை பார்த்துக் கொள்கிறேன், நீங்கள் போங்கள்.
அத்தனை காவலர்களும் அவன் பேச்சை நம்பி புறப்பட்டுச் சென்றார்கள். பாவம், விக்கிரமனின் புது மாளிகையில் மற்ற விருந்தாளிகளுக்கு கிட்டிய அதே முடிவுதான் இவர்களுக்கும் கிட்டியது. மொத்த பேரும் படுகொலை. அரண்மனையில் தனியாக இருந்த தேவராயரிடம் சென்றான் விக்கிரமன். தட்டின் மேலே தாம்பூலம் வைத்துக்கொண்டு, தட்டின் கீழே ஒரு வாளை மறைத்து வைத்துக்கொண்டு,
சக்கரவர்த்தி, எல்லோரும் போயாயிற்று, இனிமேல் தாங்கள் எழுந்தருளலாம்.
எல்லாரும் போயாயிற்று என்ற சொல்லில் தேவராயருக்கு இரட்டை அர்த்தம் புரிந்ததோ என்னவோ, அல்லது தட்டின் கீழே இருந்த வாளை பார்த்திருக்கலாம். ஒருவேளை கௌளி சாஸ்திரத்தில் நிபுணராகையால் பல்லி சொல்லும் ஓசையை கேட்டு ஆபத்தை அறிந்திருக்கலாம்.
இன்றைக்கு வேண்டாம்.
எனக்கு உடல்நிலை சரியில்லை, இன்னொரு நாள் வருகிறேன்
என்று சொன்னார். பாம்பின் கால் பாம்பு அறியும் என்பார்கள். அதுபோல தேவராயர் தன்னை சந்தேகப்படுவது விக்கிரமனுக்கு புரிந்துவிட்டது. மறைத்து வைத்திருந்த வாளை வெளியே எடுத்து சக்கரவர்த்தியின் மார்பில் வெட்டினார். தேவராயர் தான் அமர்ந்திருந்த ஆசனத்தின் பின்புறமாக விழுந்தார். தன்னுடன் வந்த ஒருவனிடம்
அவரை சிரச்சேதம் செய்துவிடு
என்று சொல்லிவிட்டு தடதடவென்று படிகளில் ஏறி உப்பரிகையை அடைந்தான். விஜயநகர சாம்ராஜ்யம் தன் கைப்பிடிக்குள் வந்துவிட்டது என்ற வெற்றி எக்களிப்பு அவனுக்கு. வீதியில் போய்க் கொண்டிருந்த மக்களை கைத்தட்டி
நில்லுங்கள், நில்லுங்கள்
என்று கூவி நிறுத்தினான். அரண்மனை வாசலில் கூட்டம் கூடியது.
குடிமக்களே, உங்களுக்கு ஒரு நற்செய்தி. தேவராயரையும் அவரைச் சேர்ந்தவர்களையும் நான் வீழ்த்திவிட்டேன். அமைச்சர்கள், தளபதிகள், தனாதிகாரிகள் அனைவரையும் கொன்றுவிட்டேன். இந்த வினாடி முதல் நான் தான் சக்கரவர்த்தி, மகாராஜாதிராஜ விக்ரம சக்கரவர்த்தி
என்று முழங்கினான் அந்த துரோகி. ஆனால் விக்கிரமன் போட்ட கணக்கு அடியோடு தப்பு. ஆசனத்தின் பின்புறம் விழுந்தாரே ஒழிய தேவராயர் இறக்கவில்லை. அவரை வெட்டி கொள்வதற்காக விக்கிரமனின் ஆள் நெருங்கிய போது குற்றுயிரும் கொலை உயிருமாக இருந்த சக்கரவர்த்திக்கு எங்கிருந்துதான் பலம் வந்ததோ? மிக கனமான தனது ஆசனத்தை தூக்கி அவனை அடித்தார். அவன் மல்லாந்து விழுந்தான். சக்கரவர்த்தியின் விசுவாசியான காவலன் ஒருவன் இவ்வளவு கோரங்களையும் பார்த்த வண்ணம் ஒரு திரை மறைவில் ஒளிந்திருந்தான். கீழே விழுந்த விக்கிரமனின் ஆளை வெட்டி கொன்றுவிட்டு அந்த புறத்தின் வழியே ஓடி உயிர் தப்பினான். தேவராயர் சமாளித்து எழுந்து கொண்டு உப்பரிகையின் படிகளிலே தள்ளாடி ஏறினார். அங்கே
நான் தான் சக்கரவர்த்தி, என்னை வாழ்த்துங்கள், ஜெயகோஷம் செய்யுங்கள்
என்று சொல்லிக் கொண்டிருந்தான் விக்கிரமன். பின்புறமாக வந்த தேவராயர் அவனை பிடித்து கீழே தள்ளினார்.
அன்பான பிரஜைகளே, நான் உயிரோடு இருக்கிறேன், நான் உயிரோடு இருக்கிறேன். இன்னும் இறந்து போகவில்லை, நான் இறக்கவில்லை, இதோ உயிருடன் இருக்கிறேன். விக்ரமன், விக்ரமன் ஒரு ராஜ துரோகி, ஒரு ராஜ துரோகி. அவனை கொல்லுங்கள், அவனை கொல்லுங்கள், அவனை கொல்லுங்கள்.
அவ்வளவுதான். ஏற்கனவே கீழே விழுந்ததால் படுகாயம் அடைந்திருந்த விக்கிரமனை மக்கள் தேய்த்து மிதித்து உரு தெரியாத பிண்டமாக சிதைத்து விட்டார்கள். சக்கரவர்த்தி தேவராயர் பலத்த காயங்களுடன் உயிர் தப்பினார்.
அல்லசானி பெத்தண்ணாவின் பேச்சை இந்த கட்டத்தில் நான் இடைமறித்தேன். இந்த விஷயங்களுக்கும் எத்திராஜனின் பகை உணர்வுக்கும் என்ன சம்பந்தம்? அல்லசானியின் முகத்திலே ஒரு மர்மமான புன்னகை தவழ்ந்தது.
சம்பந்தம் இல்லாமல் சொல்வேனா சக்கரவர்த்தி? கொலைகாரன் விக்கிரமனுக்கு ஒரு தோழன் இருந்ததாக சொன்னேன் அல்லவா?
ஆமாம், தளபதி மல்லண்ணா என்று சொன்னீர்கள்.
விக்கிரமனின் படுகொலைகள் நடந்த சில நாட்களுக்கெல்லாம் அந்த மல்லண்ணாவும் கொலை செய்யப்பட்டு விட்டார்.
அவர்தான் இலங்கைக்கு போயிருந்ததாக சொன்னீர்களே
போனதுதான் அவர் செய்த குற்றம். போகாமல் இங்கேயே இருந்திருந்தால் உயிர் படைத்திருப்பார்.
என்றார் கவிஞர் அல்லசானி பெத்தண்ணா. அந்த புதிரை என்னால் விளங்கிக் கொள்ள முடியவில்லை. என் எதிரில் பலவிதமான கேளிக்கைகள் நடைபெற்றுக் கொண்டிருந்தன. ஒரு யானை அதன் எடையைக் காட்டிலும் அதிகமான எடையுள்ள 2 பாறாங்கற்களை முதுகிலே சுமந்து கொண்டு நாதஸ்வர இசைக்கு ஏற்ப மாவுத்தன் கை ஆட்டியபடியெல்லாம் நடனமாடியது. வான வேடிக்கைகள் கோலாகலமாக வானத்தை நோக்கி எழும்பி வண்ணங்களை வாரி இறைத்தன. புராண கதைகளில் வல்லுநராக இருந்தவர்கள் பிரவச்சனம் செய்தார்கள். பெண்கள் ஆடினார்கள், பாடகர்கள் பாடினார்கள். இதெல்லாம் முடிந்த பின்னர் நான் இயற்றிய ஜாம்பவதி பரிணயம் நாடகமாக நடக்கப்படவிருந்தது. ஆனால் என் மனதிலே அதை பற்றிய சிந்தனையே எழவில்லை. அல்லசானி மேற்கொண்டு சொல்லப்போவதை கேட்க துடித்தேன்.
ஸோ இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. ஓகே, ஒலி புத்தகங்கள் மட்டுமில்ல, சிறந்த கதைகள் வீடியோ ஃபிலிமாகவும் நிறைய நாடகங்கள் தியேட்டர் பிளேயாகவும் இந்த சேனல்ல வரப்போகுது. இந்த சேனல்ல நீங்க பார்க்குற யூடியூப் சேனல்ல நீங்க பார்க்குற பகுதிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன தொடர்பு கொண்டு என் கூட பேசலாம். என்னுடைய மொபைல் நம்பர் 9841153973. இதுக்கு மேலே இவ்வளவு ப்ரோக்ராம் நாங்கள் செய்கிறோம் இல்லையா, இதுக்கு ஏராளமான பொருள் தேவைப்படுது, பொருட்செலவு இருக்கும். அதனால் நீங்கள் இதுக்கு ஏதான கான்ட்ரிபியூட் பண்ண விரும்பினீங்கன்னா என்னுடைய ஜிபே நம்பர் 9841153973. எனக்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் ஒரு சின்ன இன்டிமேஷன் கொடுத்துட்டு நீங்கள் உங்களுடைய நீங்கள் கொடுக்குற ஃபண்டை எனக்கு அனுப்பலாம். Thank you.